ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கே கிளம்பியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மார்க்கெட் தாங்க காலையிலே கிளம்பிட்டோம். மாமா வந்து காலையிலே போயிட்டு வந்துடலாம், எனக்கு ஒர்க் இருக்குது, நைட்டு நான் வர லேட் ஆகும், அதனால் நீ வந்து உனக்கு என்ன தேவையோ காலையிலே வாங்கிக்கோ அப்படின்னாங்க. அதனால் நானும் பாப்பா எல்லோரும் கிளம்பிட்டோம். காலையிலே போய் பார்க்கும்போது நாங்கள் எப்போ போனாலும் ஈவினிங் டைமில் போவோம், இல்லைன்னா நைட் டைமில் தான் மார்க்கெட் பக்கம் போவோம். அப்படி போயிட்டு வந்து புதுசாக காலையிலே போனது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எல்லோரும் எடுத்து அப்போ தான் வந்து கடையை வந்து ஓப்பன் பண்ணியே இருப்பாங்களாட்டுது, எல்லாம் பொருளும் எடுத்து வச்சுருந்தாங்க. நான் வந்து ஒன் வீக் ஆகுதுங்க மார்க்கெட்டுக்குள்ளே போய். இன்றைக்கி போனால் பக்கத்தில் பார்த்தா எல்லாம் ஃபுல்லாக இடித்து வச்சுருக்காங்க. எல்லாம் புதுசாக கட்ட போகிறாங்களா என்னன்னு தெரியல. நான் போய் எங்கள் மாமா கிட்ட எல்லாம் இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கு, ஏன் நீ கட்டித்தர போறியா அப்படின்னு சொல்லி எனக்கு கேள்வி கேட்டார். இடிச்சிருக்குன்னு தானே சொன்னான், அதுக்கு எதுக்கு என்ன வந்து நீ கட்டித்தர போறியாங்கிற, சொன்னால் கட்டித்தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு வாய் பேசிகிட்டே கூடயே போயிட்டு இருந்தேன். கம்முன்னு வராத, ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே வர அப்படின்னு திட்டிகிட்டே வந்தார். அது எப்படி போகிறது வந்து வாய் மூடிட்டே போவாங்க. எல்லாத்தையும் சுற்றி பார்க்க தானே வந்தோம், என்னமோ வாங்குறது பொருள் கொஞ்சமாக இருந்தாலும் அதை சுற்றி பார்க்கும்போது எல்லாமும் வாங்கின சந்தோஷம் எனக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு நானே சுற்றிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே போனேன். இந்த வாய் மட்டும் இல்லைன்னா உன்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு என்னை திட்டி அப்பயும் திட்டிட்டு தாங்க போனார். கடைசி வரைக்கும் சுற்றிட்டே இருக்காத, உனக்கு என்ன வேணுமோ போய் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நானே எனக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு காய்கறி எப்பயுமே வந்து ஒன் வீக்குக்கு ஃபுல்லாக தேவையானது எல்லாம் வாங்கிக்குவேன், மல்லிகை ஜாமான் காய்கறி. அதனால் சரி நீ வாங்கு, இப்படியே சுற்றிட்டே இருக்காத அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு வாங்க தெரியும் நீ போயா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே நானும் போயிட்டுருந்தேன். அதுக்கு ஒரு மித்ரன் வந்து கேரட் பையன், அவனுக்கு கேரட் எல்லாம் கொட்டி வச்சுருந்தேன். உண்மையாலுமே வந்து காலையில் நம்ம மார்க்கெட் பக்கம் போகும்போது எல்லா காயும் புதுசாக அப்போ தாங்க வந்து இறக்கிருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் ஈவினிங் போல் நைட் போலலாம் போகும்போது வாடி போய் இருக்கும். சரி என்ன இதில் போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா வந்து இது இதாகிடும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பேன். ஆனால் வந்து காலையிலே போகும்போது எல்லாம் நிரப்பி வச்சுருந்தாங்க காய்கறி எல்லாம். அதில் தான் வந்து சரி காலையிலே வந்து ரேட்டும் குறைக்க மாட்டாங்க, சொன்ன ரேட்டுக்கு நாமளும் கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாமே நம்ம லோக்கலில் இருக்க கடை வச்சுருக்கீங்க எல்லாருமே வந்து காலையிலே ஹோல்சேலாக இது இங்கே தான் வாங்கிக்குவாங்க. நம்மளுமே ஹோல்சேலுக்கே வந்து அந்த ப்ரைஸ்க்கே தான் நம்மளுக்கும் தருவாங்க. அதனால் காலையிலே போயிட்டு நமக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு தான் போனோம். ஒரு வழியாக போயிட்டு எனக்கு என்னென்ன தேவையோ வந்து பேசிக்கிட்டே நீ பிடிப்பா நான் போய் வாங்கிக்கிறேன், உன்னை பார்த்தா எனக்கு வேலையாகாதுன்ற மாதிரி அவர்கிட்ட பேசிட்டு அதுக்கு எனக்கு தேவையான காய்கறி மல்லிகை ஜாமான் எல்லாம் நான் வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு போகலான்னு சொல்லி பேசுகிறப்ப என் பொண்ணு ஒரு பக்கம், நம்ம போயிட்டு நமக்கு தேவையானதை வாங்குறோமோ இல்லையோ அவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட போகும்போதே வந்து இது பண்ணிவிடுவாங்க. போயிட்டு வர வரைக்கும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி தரலாம், நம்மளால் நிம்மதியாக வீட்டுக்கு வந்து சேர முடியாது. அப்படி தான் என் பொண்ணு படுத்துட்டு இருந்துச்சு. நான் என்ன கேட்டேன், எனக்கு வாங்கி கொடு வாங்கி கொடுன்ட்டு இருந்தாங்க. இன்னொரு நாள் ஸ்கேல் வாங்கி கொடுத்தேன், உடச்சிட்டாங்களாம். அதனால அந்த பத்து ரூபா கடையை பார்த்தோன்னே இந்த கடைக்கு என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு என்னை விடவே இல்லை. சரி வா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் கூட்டிகிட்டு போனேன். அது மூஞ்சில் அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. ஏன்னா அது நமக்கு கேட்டது வாங்கி தராங்கன்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம்தான். கடையில் கொண்டு போய் விட்டதும் அது என்னமோ வாங்க போகிறது ஒரு பொருளாக இருந்தாலும் அது போய் பத்து பொருள் பார்க்குற மாதிரி ஓடிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நானே பிடிச்சிட்டு உனக்கு என்ன தேவையோ வாங்க வந்தியோ அதை மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி பேசுனதும் அதுக்கப்புறம் நின்றுக்குச்சு. எல்லாம் காலையிலே கடை ஓப்பன் பண்ணதும் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம போய் சர சர சரன்னு உனக்கு பிடிச்சிருந்தா அவன் ஸ்கேல் அவன் பென்சில் அப்படி வாங்கிக்கோ வா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வீட்டில் எத்தனை பென்சிலு எத்தனை இது இருந்தாலும் அது புதுசாக வாங்கி அந்த பசங்களுக்கு எழுதுனா தான் அந்த ஒரு சந்தோஷம் இருக்குமா என்னவோ. புதுசு புதுசாக வாங்கி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆட்டு பார்த்துட்டே போகுது. விட்டால் நம்மளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க அப்பா அப்பா இருக்காங்கல்ல, அப்பா சப்போர்ட் இருக்கிறதால நம்மளுக்கு எல்லாம் கிடச்சிருன்ற மாதிரி இது பண்ணிட்டு இந்த ஒரு ஸ்கேல் வாங்குறதுக்கு என்னை இழுத்துட்டு வருதுங்க விடாத. அதுக்கப்புறம் அதையும் அதுக்கு தேவையானதை வாங்கிட்டு அம்மா சாமி ஆளை விடுன்ற மாதிரி வாங்குறேன். அதுக்கப்புறம் எனக்கு இது வேணும், டிப் பென்சில் வேணும், அந்த பென்சில் வேணும்னுச்சு. எந்த பென்சிலாலும் ஒரு பென்சில் ரெண்டு பென்சில் தான் வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்து என்னென்ன காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எங்களுக்கு வாரத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் இப்படி தான் நாங்கள் போய் இங்கே வாங்கிட்டு வருவோம். நீங்கள் எப்படி வாங்கிட்டு வருவீங்கன்னு சொல்லுங்கள். என்னென்ன வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம்னு இதுக்கு பின்னாடி வீடியோவில் வரும் பாருங்கள்.
அக்காட்ட கொடுத்துடணும். நான் வந்து மளிகை ஜாமான்லாம் வந்து கும்பலாக வாங்க மாட்டேன். ஒரு வாரத்துக்கு இல்லைன்னா ஒரு பத்து நாளைக்கு இது போல் தேவையான பொருள் மட்டும்தான் எப்பயுமே வாங்குவேன். ஏன்னா கும்பலாக வாங்குற பழக்கம் எனக்கு கிடையாது. கும்பலாக வாங்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரே டைம்லேயே செலவாயிட்ட மாதிரி தெரியும். அதே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கும்போது வந்து நம்மளுக்கு கையில் காசு இருக்க மாதிரியே இருக்கும். அதனால எப்பயுமே நான் வந்து கும்பலாக மளிகை ஜாமான் வாங்க மாட்டேன். ஒரு வாரத்துக்கு தேவையான என்ன பொருள் இல்லையோ அதை மட்டும் பார்த்து வாங்கிப்பேன். அடுத்தது என்ன பொருள் காலியோ அதை பார்த்து வாங்கிப்பேன். அது போல் தான் வாங்குவேன். கும்பலாக எல்லா பொருளையும் நான் வாங்கி வைக்க மாட்டேன். இந்த வாரத்துக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க என்னென்ன வாங்கிட்டு வரேன்னு சொல்லி பார்த்துக்கலாம். பிஸ்கெட் வாங்கினாங்க, வாங்கி வர வழியிலே காலி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து துணி பவுட்ரு, எனக்கு வந்து நான் வந்து துணி வந்து ஊற வச்சு துவைப்பேன். இப்போ ஒரு வாரமாகவே துணி பவுட்ரு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு துணி துவைச்ச மாதிரி தெரியுது. ஏன்னா மிஷினில் போடுறவங்க வந்து அது லிக்விட் மாதிரி போடுவாங்க. நம்ம கையில் துவைக்கிறதால வந்து ஊற வச்சு துவைச்சா தான் க்ளீனாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கோசரமே இந்த துணி பவுட்ரு இந்த ரின் வாங்கினா செவன்ட்டி ஃபைவ் ருபியோ எயிட்டி ருபீஸோ மாறிடுச்சு. ஆனால் இது வந்து சேலஞ்ச் வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அடுத்து ஸ்கேல்ஸ்
ம்
ஸ்கேல் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்
ஸ்கேல் ஒன்று, பென்சில் ஒன்று,
இது மூணு பென்சில் பத்து ரூபா.
மூணு பென்சில் பத்து ரூபா.
அப்புறம் வந்து நம்ம குட்டீஸ்களுக்கோசரம் திராட்சை பழம்.
அக்கா எனக்கு இந்த கிரீன் கலர்
போனால் நம்மளுக்கு எல்லாமே காய்கறியிலேருந்து கீரையிலேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால இந்த வாரம் சண்டே எதுவும் காலையிலேயே மார்க்கெட் மாமா கூப்பிட்டு போயிட்டாரு. இது பாருங்க, ரெண்டு கத்தையுமே பத்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான்.
கலர் வச்சுட்டா.
நம்ம வந்து ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நாங்கள் ரெகுலராக வாரத்தில் ஒரு நாள் புதினா கொத்தமல்லி ஊறுகாய் இல்லாத சாப்பிட மாட்டோம். அந்த வாரத்துக்கு தேவையானது வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஐயோ அப்பா, பூ ஆ சரி இங்கே வச்சுருக்கேன்ப்பா, தரேன் வாப்பா, அப்படி வாப்பா. இந்த வாரத்துக்கு வந்து பூண்டு ரேட்டு இப்படி ஏறுன்னு சொல்லி நான் நினச்சே பார்க்கலங்க. இது பூண்டோட ரேட் என்னன்னு சொல்லி கேட்டால் எனக்கே வந்து நெஞ்சு வெளியே வந்துருச்சுங்க. பூண்டு வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் விற்றுச்சு இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
அக்கா சாப்பிடலாம்.
இப்போ எவ்வளோ விற்கிதுன்னா ஒரு கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபாவாம் பூண்டு. இது கொஞ்சோண்டு தாங்க இருக்குது.
வாக்க சாப்பிடலாம்.
இதுவே எழுபது ரூபாவாம் இந்த பூண்டு.
கழுவிட்டு சாப்பிடணும்.
இதில் வந்து சைஸ் வரையா இருக்குது, பெருசு சின்னதுன்னு சொல்லிட்டு.
அப்படி எங்க என்னோட என்ன பென்சில் எங்க?
நம்மளுக்கு வந்து சைஸ்லாம் பெருசு கிடையாது, நம்மளுக்கு தேவை பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
பென்சில் எங்க?
அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன இருக்குன்னா மளிகை ஜாமான் இருக்குது.
எங்க?
இதில் வந்து வரமிளகா இருக்குது.
கூடு
நான் வந்து அதான் சொல்லிட்டேன், ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், நான் கும்பலாக எதுவும் வாங்க மாட்டேன், அப்பப்போ கொஞ்சமாக வாங்குவேன்.
கூடு அப்ப டாட்டு கூடு டாட்டு கூடு அப்புறம் கூடு.
இந்த வாரத்துக்கு இது எனக்கு போதும், அதனால் இது மட்டும் வாங்கிக்கிட்டேன். உண்மை இருமா. அதுக்கப்புறம் எண்ணெய், நாங்கள் வந்து ரேஷன் கடையில் யூஸ் பண்ணுற எண்ணெயும் வந்து யூஸ் பண்ணிக்குவோம், கிடைக்கிற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ இனிமேல் தான் வரும், அதனால் வர வரைக்கும் இந்த எண்ணெய் எனக்கு போதும், அதனால் இது ஒரு லிட்டர் வாங்கிட்டேன். ஐயோப்பா, எங்கள் வீட்டுக்காரர் தொல்லை தாங்க முடியலங்க. பெருங்காயம் தீர்ந்து போச்சு. பெருங்காயம் இல்லாதனால தான் கேஸ் ஸ்டவ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே அவர் கூட வந்து ரூபா போயிடுச்சு. அதனால ஒரு பெருங்காயத்தையும் அவர் முன்னாடியே வாங்கி போட்டுட்டேன். பத்து பத்து ரூபா பாக்கெட்லேயே நம்மளுக்கு எல்லா பொருளுமே கிடைக்கும். நம்ம எல்லாம் கும்பலாக இருக்கிறது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வாங்கினாலும் இவ்வளோ இவ்வளோ தான் இருக்குது. அதனால் அப்படி பார்க்கும்போது இப்படி நம்மளுக்கு வாங்கினா நம்மளுக்கு தான் வந்து பெனிஃபிட்னு சொல்லுவேன், நம்மளுக்கு தான் லாபம். ஏன்னா வந்து ஒரு பொருள் பத்து ரூபாங்கும் போது அதுலேயே இவ்வளோ இருக்குது. ஆனால் இதே வந்து அதிகம் தாங்க நம்மளுக்கு தெரிஞ்சு. நம்ம எதுவும் கும்பலாக வாங்கினா இன்னும் கம்மியாக வரும். நம்மளுக்கு ஒன் வீக்குக்கு இது போதும் அப்படின்ற போது இப்படி தான் நான் வாங்கிக்குவேன். பத்து பத்து ரூபா பாக்கெட் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இது போல் வாங்கிக்குவேன். இதில் என்னென்ன வாங்கியிருக்கேன்னா இந்த கிராம்பு, இது என்னது சொல்லுவாங்க, அன்னாச்சி பழம் எதுவும் சொல்லுவாங்க, பேரே தெரியாத யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இது வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு இல்லை கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் சேர்த்து எல்லாம் வாங்கிக்கலான்ற மாதிரி இப்போ மட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறம் இந்த வீக்குக்கு இந்த காய் மட்டும்தாங்க. ஏன்னா இந்த காயை நம்மளை வந்து ஏன்னா ரெண்டு நாள் வந்து இதுலேயே நான்வெஜ் ஏதாச்சும் எடுத்துருவோம். அதனால் இதுவே ஃபுல்லாக சாப்பிட மாட்டேன். ஏன்னா நான் காய் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து கம்மியாக ரேட்டு தாங்க. ஒரு கூறு பத்து ரூபாயில இருக்குது. நம்ம கும்பலாக வாங்கும்போது கம்மியாகவும் இருக்குது. நான் கேரட் மட்டும் அரை கிலோ வாங்கிட்டேன். ஏன்னா என் பசங்க வந்து சும்மாவே வெறும் வாயிலே கேரட் சாப்பிடுவாங்க. அதுக்கோசரம் அரை கிலோ கேரட் வந்து முப்பது ரூபான்னு சொன்னாங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக, அது காலையில் மார்க்கெட் நம்ம போகும்போது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க காய்கறி. ரேட்டும் வந்து சீப்பாக தான் இருக்கும். நம்ம உழவர் சந்தைக்கு போயிருக்கேங்க, அங்கேயோட எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து மார்க்கெட்டில் வந்து சீப் அண்ட் ரேட்டு தான். பச்சை மிளகா, பீன்ஸு, அவரைக்காய், அதுக்கப்புறம் கேரட்டு, பீட்ரூட்டு, இதெல்லாம் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த ஃபுல்லாக இந்த பையில் இருக்கிறது எல்லாம் காய்கறி தான் பாருங்க. இஞ்சி, அதுக்கப்புறம் ஃபுல்லாக காய்கறி தான். இதுதான் இந்த வாரத்துக்கு நம்ம வீட்டுக்கு பாருங்க. நம்மளுக்கு எப்பயுமே கையில் காசு இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு வந்து அதிகமாக செலவாகிற மாதிரியும் தெரியாது. நான் எப்பயுமே இப்படி தாங்க பண்ணுவேன். எங்கள் வீட்டுக்காரர் கையில் காசு இருக்கும்போது அவர் எனக்கு தேவையானது எல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்குவேன்.
என்னைக்கு என்கிட்ட காசு கொடுத்து என்ன செலவு பார்க்க சொன்னாங்களோ அன்னிலேருந்தே நான் இது போல தான் செலவு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒன் இயராக நான் இப்படி தான் பண்ணுவேன். ஒரே டைமாக போயிட்டு எல்லா பொருளும் தேவையானது வாங்க மாட்டேன். அப்பப்போ தேவையானவோ அதை மட்டும்தான். ஒரு வாரத்துக்கு என்ன தேவையோ, கா மளிகை ஜாமான் இருந்தாலும் சரி, காய்கறி இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்படி தான் வாங்கிக்குவேன். கும்பலாக வாங்கி வச்சு செலவு பண்ணுறது கிடையாது. ஏன்னா எனக்கு மாதம் கடைசி வரைக்கும் கையில் காசு இருக்கிற மாதிரியே இருக்கணும். காசு இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்த ஆரம்பிச்சிடும். அதனாலே என்னவோ ஒரு வாரத்துக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும்தான் வாங்கிட்டு வந்து நான் மளிகை ஜாமான் எல்லா காய்கறிலேருந்து யூஸ் பண்ணுவேன். நீங்களாம் எப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.